ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி மூணுல ஆங்கிலேய படைகளை மதுரைக்கு அனுப்புனாங்க. இதை எதிர்பார்த்து இருபத்தி ஏழாயிரம் படை வீரர்களை திரட்டி தயாரா இருந்தாரு யூசுப்கான். இந்த போர்ல மதுரை படைகள் ஆங்கிலேயர்களை வீழ்த்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. இந்த தோல்விக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் திட்டம் தீட்டி ஆற்காடு நவாப், தஞ்சை மராட்டியர்கள், திருவாங்கூர் சமஸ்தானம், ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை சமஸ்தானங்களை ஒன்று சேர்த்து மதுரையை முற்றுகையிட்டாங்க. கடுமையான போர் நடந்தது. இந்த போர் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு நீண்ட போரா தொடர்ந்தது. எளிதா வெற்றி பெறலான்னு நினைச்ச ஆங்கிலேயர்களுக்கு இது பேரதிர்ச்சியா இருந்தது. இதை தொடர்ந்து மதுரைக்குள்ள உணவு மற்றும் குடிநீரை போக விடாம ஆங்கிலேயர்கள் தடுத்தாங்க. இதன் மூலமா எளிதா யூசுப்கானை சரணடைய வைக்கலாம்னு நினைச்ச ஆங்கிலேயர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிச்சு. தொடர்ச்சியா உணவு மற்றும் குடிநீர் பற்றாக்குறைனால படை வீரர்கள் அவதிப்படவே யூசுப்கானோட நண்பனான பிரெஞ்சுக்காரரான மார்சன்ட் பேசாம சரணடைஞ்சிடலாம்னு யூசுப்கான் கிட்ட சொன்னாரு. கடும் கோபமான யூசுப்கான் சரணடைகிறதுங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு கூட வந்துருச்சு. காலம் எப்பவுமே வீரத்தால வீழ்த்த முடியாதவங்களை துரோகத்தால தான் வீழ்த்தும். அதுக்கு யூசுப்கான் ஒன்றும் விதிவிலக்கு இல்லையே. உள்ளே இருந்த குதிரை போன்ற பிற உணவுகளை வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருந்த வீரர்கள் பின்வாங்காம தொடர்ந்து போர் புரிஞ்சாங்க. குழப்பத்தினால என்ன பண்றதுன்னு ஆங்கிலேயர்கள் யோசிச்சப்போ சிவகங்கை தளபதி சூழ்ச்சினால மட்டும்தான் யூசுப்கானை வீழ்த்த முடியும்னு சொன்னாரு. இதை தொடர்ந்து யூசுப்கானோட நண்பன் கேப்டன் மார்ச்சன், திவான் சீனிவாசராவ் மற்றும் மருத்துவர் பாபா சாஹிப் ஆகிய மூவருக்கும் லஞ்சம் கொடுத்து சூழ்ச்சிக்கான திட்டத்தை வகுத்தாங்க. அதன்படி அக்டோபர் பதினாலாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அதிகாலையில யூசுப்கான் தொழுகையில இருந்தபோது ஆயுதங்கள் எதுவும் அவர்கிட்ட இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மூவரும் அவரோட தலப்பாகையை வச்சு அவரோட கைகள், கால்கள் மற்றும் கண்களையும் கட்டி போட்டு அவரை ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. மறுநாள் காலையில அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மதுரை சம்பட்டிபுரம் பகுதியில யூசுப்கானை தூக்குல போட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.